அரியலூர் மாவட்டம் குழந்தைகள் பாதுகாப்பு அலகின் வாயிலாக செயல்படும் தொட்டில் குழந்தை திட்டத்தின் தொகுப்பூதிய அடிப்படையில் பணிபுரிய தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னாக்க நாற்பத்தி இரண்டு வயதுக்குள்ளே வந்து இருக்க வேண்டும். மேலும் குழந்தைகளை கையாள்வதில் முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து குழந்தைகள் கையாளுறதுக்கான ஹேண்ட்லிங் உங்ககிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி இரண்டு வயதுக்குள்ளே இருக்கீங்கன்னா இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ என்னென்ன வேக்கன்சிக்கு குவாலிஃபிகேஷன், மாத சம்பளம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா காப்பாளர் மற்றும் மேற்பார்வையாளர் சூப்பர்வைசரிங் போஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர்வைசரிங் போஸ்ட்டுக்கு டுவெல்த் குவாலிஃபிகேஷன் தான். பத்தாம் நீங்கள் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். ஃபார்ட்டி டூ ஏஜுக்குள்ளே வந்து இருக்கணும். மாதாந்திர தொகுப்பூதியமாக உங்களுக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வந்து வழங்கப்படும். மேற்பார்வையாளர் பெண் உமன் கேண்டிடேட்டாக இருக்கீங்க, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உமன் கேண்டிடேட்டாக இருக்கீங்கன்னா அந்த போஸ்டிங் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு குவாலிஃபிகேஷன்ஸ் தான். நாலாயிரத்தி ஐநூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரியாக வந்து கொடுப்பாங்க மாத தொகுப்பூதியமாக. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு உமன் கேண்டிடேட் இந்த போஸ்டிங் விண்ணப்பிக்கலாம். காவலர் அதாவது செக்யூரிட்டி எட்டாம் வகுப்பு குவாலிஃபிகேஷன்ஸ், இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு வந்து மாத சம்பளமாக கிடைக்கும். விண்ணப்பத்தினை வந்து கொடுக்கப்பட்டுள்ள H T T P S Ariyalur dot N I C dot in அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட அப்ளிகேஷன் பாத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்றவங்க உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை கல்வி தகுதி மற்றும் முன் அனுபவ சான்று ஆகியவற்றின் இணைப்புடன் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள உங்களுடைய விண்ணப்பங்களை வந்து நீங்கள் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். ஸோ முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே, டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே ஈவினிங் ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷனை பூர்த்தி செஞ்சுருக்கணும். ஸோ உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்முக்கான வடிவத்தினை தற்போது காட்டுறவங்களுக்கு எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்றேன். தொட்டில் குழந்தை திட்ட பணிக்கான விண்ணப்ப படிவம், பணியிடம் மேற்பார்வையாளர். ஸோ இதில் இருக்கிறதுல நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றத மேலே வந்து கிளிக் பண்ணிடணும். ஸோ சப்போஸ் நீங்கள் மேற்பா அதாவது மேற்பார்வையாளர் போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த போஸ்டிங்கை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபோட்டோ, நேமு, உங்களுடைய ஃபாதர் நேமு, உங்களுடைய address, qualification, date of birth, அப்புறம் ஃபீமேலா மேலா, மேரிடா அன்மேரிடான்னு மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய ரிலீஜியன்ஸு, உங்களுடைய வகுப்பு, நீங்கள் எந்த வகுப்பை சேர்ந்தவங்க, அப்புறம் ஆதரவற்ற விதவையாக இருக்கீங்கன்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு மென்ஷன் பண்ணுறீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது பணி முன் அனுபவம் இருக்குன்னா ஆமான்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிடுங்க.
அப்புறம் உங்களுடைய பிளேஸ் அண்ட் டேட் இங்கே வந்து கீழே மென்ஷன் பண்ணிடுங்க. இடம் மற்றும் தேதின்னு போ கையிலே எழுதிட்டு எந்த டேட் போட்டு எந்த பிளேஸ்லேருந்து அனுப்புறீங்கன்னு மென்ஷன் பண்ணிவிட்டு அப்புறம் சைன் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இது கூட நீங்கள் என்னென்ன ஃபார்மில் அட்டாச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, ஆதார் கார்டு, அப்படி இல்லைன்றவங்க உங்களுடைய ஃபேமிலி கார்டை கூட நீங்கள் ஜெராக்ஸ் பண்ணி, அதாவது ஸ்மார்ட் கார்டை கூட ஜெராக்ஸ் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணலாம். உங்களுடைய குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, சப்போஸ் நீங்கள் முன்னுரிமை கோரும் நபராக இருக்கீங்கன்னா அதற்கானது ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ். அரியலூர் மாவட்டத்தில் வசிக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ அதையுமே ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் ஏதாவது நீங்கள் கம்ப்யூட்டர் கோர்ஸ் அந்த மாதிரி முடிச்சிருக்கீங்க, டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கீங்கன்னா கூட மறக்காமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிவிட்டு வரக்கூடிய முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த அட்ரஸ்ன்னு பார்க்கலாம். அட்ரஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்க மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, இரண்டாவது தளம், அரசு பல்துறை வளாகம், ஜெயங்கொண்டாம் சாலை, அரியலூர் ஆறு இரண்டு ஒன்று ஏழு ஜீரோ நாலு அப்படின்ற முகவரிக்கு அனுப்பு உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தபால் மூலிமா வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இல்லைன்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நேரில் கூட இப்போ ஏதாவது பணி தொடர்பான சந்தேகங்களை நீங்கள் அங்கே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? வரக்கூடிய முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி. யாராவது இந்த குவாலிஃபிகேஷனில் அரியலூர் மாவட்டத்தில் இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை உங்களுக்கு வீடியோஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.